இப்போ நம்ம பார்க்க போகிறது திருவீழிமிழழை. அதாவது சிவபெருமானை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அவரோட இந்த கோலத்தை கண்டிப்பாக நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இங்கே மட்டும்தான் இவர் மாப்பிள்ளை கோலத்தில் இருப்பார். அவரை இதை மாதிரி ஒரு கோலத்தில் கண்டிப்பாக வேற எங்கேயும் பார்த்துருக்கவே முடியாது. அந்த கோவிலுக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க போகலாம். இந்த கோவிலோட சிறப்பு என்னென்னா, நந்திக்கு மேலே இருக்கிற கோவிலாக இந்த கோவிலை சொல்லுவாங்க. அப்பருக்கு படிக்காசு கொடுத்து நீ நிறைய பேருக்கு சாப்பாடு போடு அப்படின்னு சிவபெருமான் சொன்ன கோவிலாகவும் இந்த கோவிலை சொல்கிறாங்க. முக்கியமான விஷயம் என்னென்னா, இங்கே சிவபெருமானுக்கு மாப்பிள்ளை அப்படின்ற பேர் உண்டு. அதாவது கல்யாண கோலத்தில் அம்பாள் கார்த்திகாயனியோட நமக்கு காட்சி தருவார். ரொம்ப அழகாக இருக்கும். கீழே நந்தி, மேலே சிவபெருமான் நின்றுட்டு இருப்பார். எல்லா இடத்துலையுமே சிவபெருமானை லிங்க திருமேனியாக நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இங்கே நடராஜர்கிட்ட இல்லாத இன்னொரு திருமேனியை பார்க்கலாம். அது ரொம்பவுமே விசேஷமானது. இந்த கோவிலை பற்றி சொல்லணும்னா, இந்த கோவில் அமைப்பே ஒரு மண்டபம் மாதிரி. உள்ளார சிவபெருமானுக்கு எப்போது கல்யாணம், என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் கல்யாணம். ஆனால் இங்கே உள்ள சிவபெருமானுக்கு தினம் தினம் கல்யாணம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா திருவீழிமிழழை அப்படின்ற ஊரில் இருக்குது. திருவெள்ளிமலை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையான பேர் என்ன அப்படின்னா திருவீழிமிழழை. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா எரவாஞ்சேரிக்கு அப்புறம் ஒரு 1/4 மணி நேரம் போனீங்கன்னா இந்த கோவில் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் நம்ம மாப்பிள்ளை சிவபெருமான். இதோ நிற்கிறாரு பாருங்க, இவர் தான் மாப்பிள்ளை சிவபெருமான். பக்கத்தில் நின்னது கார்த்திகாயினி அப்படின்வாங்க. அதாவது கார்த்திகாயினி அப்படின்றது அம்பாளோட பேர். அம்பாள் இங்கே விருப்பப்பட்டு சிவபெருமானை கல்யாணம் பண்ணியிருப்பார். இதுக்கு முன்னாடி ஒரு ஊர் இருக்கும் கருவேலி. அங்கே அம்பாள் இறந்ததுனால சிவபெருமான் வந்து அங்கே உட்கார்ந்தது. அதுக்கப்புறம் இந்த ஊரில் அம்பாளை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அப்படின்னு வரிசையாக ஒவ்வொரு புராணம் இருக்கும். இந்த கோவிலுக்கு பின்புறம் இந்த ஒரு அதிசயம் நடக்கும். என்ன அப்படின்னா, இந்த கோவில் 2000 வருஷம் பழமையானது அப்படின்னு சொல்லலாம். இந்த கோவிலில் கிளி தரிசிக்கிறதுக்காக சோழர்கள் காலத்திலிருந்தே ஒரு வாயில் வைக்கிறாங்க. அது ஏன்னா அங்கே போய் மூலவரை கிளி தரிசிச்சுட்டு வருதான். இப்போ வரைக்குமே அது நடக்குதான். நீங்கள் காலை நேரத்தில் போனால் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நாள்தோறும் கிளிகள் போய் அங்கே போய் ஈசனை வணங்கிட்டு வருது. இது ரொம்பவுமே வித்தியாசமான விஷயம். எந்த கோவில்லையும் இப்படி பார்க்க முடியாது. ஆனால் இந்த கோவிலில் சோழர்கள் ஒரு வாயில் அமைச்சு அந்த வாயில் வழியாக கிளிகள் போகுது அப்படின்றதுக்காக அந்த துவாரங்களை அப்படியே விட்டது ரொம்ப பெரிய விஷயந்தான். இதை மாதிரி நிறைய இடத்துல துவாரங்கள் இருக்குது. அந்த துவாரங்கள் இருக்கிற இடத்துலலாம் சிவபெருமானும் இருப்பார். எல்லா கோவில் மாதிரியுமே எங்கே பார்த்தாலும் நீங்கள் லிங்கத்தை பார்க்கலாம். அதாவது வாயுலிங்கம், அஸ்மலிங்கம் அப்படின்னு சொல்லிட்டு 4 வேதங்களுக்கான 4 லிங்கத்தையுமே இந்த கோயிலில் வச்சுருந்தாங்க. ரொம்ப அழகான காட்சிப்படுத்தியிருப்பாங்க. திரும்புகிற பக்கம்லாம் லிங்கத்தை ஏதாவது ஒரு திசையிலனாச்சும் நீங்கள் பார்த்துடலாம். அம்பாள் கூடவே இருப்பாங்க. தனியாகவும் அம்பாளுக்கு ஒரு சன்னதி இருக்கும். அந்த அம்பாளையும் நீங்கள் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த கோவிலோட புகழாரமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே வந்து கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் வேண்டிக்கிட்டாங்கன்னா 48 நாளில் கல்யாணம் நடந்துடும் அப்படின்றாங்க. பரிகாரமும் இருக்குது அப்படின்றாங்க. அது எந்த அளவுக்குலாம் தெரியல. ஆனால் நான் போனப்போ 2-3 பேர் கல்யாணம் முடிஞ்சு வந்திருந்தாங்க. ஐயர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கல்யாணம் முடிஞ்சிடும், முடிஞ்சதுக்கப்புறம் ஸ்வீட் பாக்ஸோட கொண்டு வாங்க அப்படின்றாங்க. அந்தளவுக்கு இந்த கோவிலில் கல்யாணம் நடக்குது அப்படின்றது அந்த காலத்துலேருந்தே நம்பப்படுற உண்மையாக சொல்கிறாங்க.
இந்த கோவில் இருக்கிற ஊர் முழுக்க முழுக்க ஒரு காட்டுக்குள்ளார அப்படின்னே சொல்லலாம். அதனால தான் இந்த ஊரோட பேர் திருவீழிமிழழை. இவ்வளோ காட்டுக்குள்ளார இப்படி ஒரு கோவில், ரொம்ப அற்புதமான கோவில், கருங்கல்லால் கட்டப்பட்ட கோவில், ரொம்ப வியப்பான விஷயந்தான். அந்த கோவிலோட முக்கியமான அம்சம் என்னன்னா, நந்தி மேலே தான் இந்த கோவில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நந்தி மேலே தான் சிவபெருமானுக்கு கல்யாணமும் ஆகுது. நந்தி பக்கத்துலேயே இருப்பார், பக்கத்துலேயே தான் சிவபெருமானுக்கு கல்யாணம் ஆகும். ரொம்பவுமே அழகான காட்சியாக அது இருக்கும். உள்ளார மூலவர் தனியாக இருப்பார், மூலவர் லிங்க திருமேனியாக இருப்பார். பின்னாடி பக்கம் பார்த்தா சிவபெருமான் நின்றுட்டு இருப்பாங்க, பார்வதி தேவியும் இருப்பாங்க. ரொம்ப அழகான காட்சியாக இருக்கும். பாதி சிற்பங்கள் அங்கங்கே உடஞ்சிருக்கு. அதை சரி பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் சரி பண்ணாமல் வச்சுருக்காங்க, ஏன்னு தெரியல. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த கோவிலை பராமரிச்சுட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ரொம்ப அழகாக தான் இருந்துச்சு. நீங்கள் வேணால் ஒரு தடவை கண்டிப்பாக போய் பாருங்கள். இங்கே உள்ள ஈசன் மாதிரி நீங்கள் வேறு எங்கேயுமே ஈசனை பார்க்க முடியாது. சிற்பக்கலை பற்றி பார்த்தா சோழர்களோட சிற்பக்கலை மாதிரி அங்கங்கே யாழி இருக்காங்க. அங்கங்கே ஒரு விரல் சைஸ்லலாம் நிறைய சிற்பங்களை பண்ணி வச்சுருக்காங்க. ரொம்ப அழகாக இருந்துச்சு சிற்பக்கலையை பொறுத்த வரைக்கும். ஆனால் ஃபுல்லாக சிற்பத்தாழையெல்லாம் செஞ்சு வைக்கல. ஆனால் சிற்பக்கலை அங்கங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கோவிலில் மிக சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, அப்பருக்கு படிக்காசு சிவபெருமான் கொடுத்துருக்காரு. அது மிகவும் விசேஷமான விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவார பாடல் பெற்ற சிவத்தலங்களில் இந்த சிவத்தலமும் ஒன்று. சிவபெருமானே நந்தி மேலே தான் இருக்கார்ல, அந்த பாதாள நந்தியை பார்க்க போகலாம் வாங்க. இந்த பாதாளத்தை இறங்கி தான் இந்த நந்தியை நம்ம பார்க்க முடியும். நந்தியை பார்க்கணுன்னா நந்திக்கு எதிர்த்தாப்புல சிவபெருமான் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் இங்கே இருக்க மாட்டார். நந்தி தான் இங்கே விசேஷம் அப்படின்னே சொல்லுவாங்க. அதனால் இந்த நந்திக்கு இங்கே பாதாள நந்தி அப்படின்வாங்க. அதாவது இந்த நந்திக்கு மேலே கோவில் இருக்குது. ஃபுல்லாக கோவிலோட எல்லாத்தையும் தாங்கிறதா இந்த நந்தியை இங்கே வச்சுருக்காங்க அப்படி தான் சொல்கிறாங்க. இந்த நந்தி எங்கே இருப்பாங்க அப்படின்னா கோவில் மேலே இருக்கும். அதாவது முன்னாடி சொன்ன மாதிரி தான் திருமண மண்டபம் மாதிரி தான் கோவிலே. அந்த கோவிலுக்கு கீழே இந்த நந்தி இருப்பாங்க. ஃபுல்லாக சிற்பக்கலையில் பிரமிக்க வைக்கிற மாதிரி இருக்கும் இந்த அமைப்பு. எல்லாருமே உள்ளார வந்து பார்க்கலாம். இவங்க தான் பார்க்கணும் இவங்க தான் பார்க்கணும்லாம் இல்லை. எல்லா பெரியவங்களும் வந்து பார்க்கலாம், சின்னவங்களும் வந்து பார்க்கலாம். எல்லாருமே போகிற அளவுக்கு தான் அந்த பாதாள நந்தி இருப்பாங்க. அந்த பாதாளமே அந்த அளவுக்கு தான் இருக்கும். ரொம்ப அழகாக தான் இருக்கும். பயப்படாமல் உள்ளார போகலாம். நீங்கள் இந்த கோயிலுக்கு வரும்போது இன்னொரு சிவபெருமான் கோயிலையும் பார்க்கலாம். ஆனால் அது எல்லா நேரமும் மூடி தான் இருக்கும். எந்த நேரம் திறப்பாங்க அப்படின்னு தெரில. ஆனால் இந்த கோவிலுக்கு அப்புறம் இன்னொரு கோவிலும் இருக்குது. செருகுடி அப்படின்ற ஊரில் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலம் அப்படின்னு அதை சொல்கிறாங்க. அந்த கோவில் இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவு அப்படின்றாங்க. அப்புறம் எல்லா சிவபெருமான் கோவில் மாதிரி தாங்க இந்த கோவில். வேறு எதுவுமே வித்தியாசமான விஷயம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்சு இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாச்சும் இந்த கோவிலில் விசேஷமான விஷயம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே சொல்லுங்கள் கமெண்ட்டில்.
இப்போ நீங்கள் பார்க்குற இவர் தான் மெய்கண்ட தேவநாயனார், சிவனடியார் இவர் ஒருத்தவர். இந்த கோவிலோட விமானத்தை விண்வெளி விமானம் அப்படின்றாங்க. இங்கே ஒரு மண்டபம் இருக்குது, அதை வவ்வால் மண்டபம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அங்கே மேலே வவ்வாலோட அமைப்பு இருக்கும் அப்படின்றாங்க. இப்போது அது மூடி வச்சுருக்காங்க. கல்யாண நேரத்தில் அதை திறந்து விடுவாங்க போல். அதாவது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் கல்யாணம் நடக்கும்போது அந்த மண்டபம் திறந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பர், சுந்தரர், திருநாவுக்கரசர், மாணிக்கவாசகர் இவங்க எல்லாருமே இங்கே பாடல் பாடியிருக்காங்க. இங்கே வீடி செடியை தலை விருட்சமாக கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. உள்ளார உள்ள தலை விருட்சம் என்னென்னா பழாமரம். வீழி மரம் அதிகமாக இருந்ததுனால இந்த ஊரை வீழிமழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது திருவில்லிமழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் இதை திருவில்லிமிழழை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவில் எந்த காலத்தில் கட்டியிருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். இந்த கோவில் சோழர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு சொன்னாலுமே சோழர்கள் திருப்பணி செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவில் 4 யுகங்கள் பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா 2000 வருஷத்துக்கு மேலே பழமையான இந்த கோயில் இப்போவும் பிரமிக்க வைக்கிற காட்சியை நமக்கு தந்துக்கிட்டே இருக்குது. இவ்வளோ பெரிய கோவில் இந்த ஊரில் எப்படி கட்டினாங்க அப்படின்றதே நமக்கு பெரிய விஷயம். ஆனால் இந்த கோவிலை கருங்கல்லாலே கட்டியிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பான விஷயம். இந்த கோவிலை சோழர்கள் கட்டினாங்க அப்படின்னு தான் இப்போ வரைக்குமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப அழகான கோவில். இந்த கோவில் எப்படி வரணும் அப்படின்னா, நாச்சியார் கோவிலிருந்து மயிலாடுதுறை ரோட்டில் வழியாக நீங்கள் வந்தீங்கன்னா திருவீழிமிழழை அப்படின்ற ஊரில் தென்கரையில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து வந்தீங்கன்னா இந்த கோவிலை பார்க்கலாம். இந்த கோவில் எப்போ திறந்திருப்பாங்க அப்படின்னா காலையில் 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரம் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருப்பாங்க. விசேஷ காலங்களில் கூடுதல் நேரத்துலையும் திறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கோவிலோட முக்கியமான விஷயம் என்னென்னா, என்ன கேட்டாலும் இந்த ஈசன் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமணம் வரம் வேண்டும்னா திருமண வரம் கண்டிப்பாக கிடைக்கும். அது கூடவே குழந்தை பேர் வேணும்னா குழந்தையும் அருளுவார் அப்படின்றாங்க. கல்வி வேணும்னா கல்வியும் கொடுப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி இன்னொரு பழமையான கோவிலில் நாம் அடுத்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.